எல்லாமே வந்து எல்லாத்தையும் கட்டு உடைச்சப்பட்ட நாவல்கள். இதுல வரக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, எரியும் சமவெளி படிச்சிருக்க ஒரு நாய் வந்து குறைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் அவர் சிறுகதை தொகுப்பு. அது ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. இதுல என்ன ஒரு முக்கியமான இந்த நாவல்கள் இருக்கக்கூடிய, இதுக்கு முன்னாடி இருந்த நாவல்கள் எதை பற்றி பேசுகிறது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த நாவல்கள் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய ரூலிங் கிளாஸை பத்தி பேசக்கூடிய நாவல்களா இருக்கு. இதோட மித்து, இந்த மித்தை வச்சு என்ன இதை வந்து சொல்ல வர்றாரு அப்படின்னா, விவசாயிகளோட, அதாவது அது பெட்ரோ வந்து ஒரு லேண்ட்லார்டு, அந்த அதை எதை மித்தா வச்சு பண்றாங்கன்னா லேண்டிசம், அதாவது ஃபியூடலிசத்தை மித்தா வச்சுதான் இது பண்றாங்க. அப்போ நிலங்களே இல்லாமல் லேண்ட்லார்ட்ஸ், அதாவது நம்ம தமிழ்ல சொன்னா பண்ணையார்களால் ஒடுக்கப்பட்டு அவர்கள் நிலங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு அவர்கள் வந்து மிக கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு செய்த பிறகு கூட, இறந்த பிறகு கூட அவங்க யாருக்கு எதிராக போராடுறாங்கன்னா அந்த லேண்ட்லார்டுக்கு, அந்த பெட்ரோக்கு எதிராக போராடுகிறார்கள். அப்ப இறந்த பிறகு கூட அந்த ஊர் என்னவா இருக்கு அப்படின்னா அதற்கு எதிராக, எக்ஸ்பிளாய்டேஷனுக்கு எதிராக போராடுகிறது அப்படின்றதான் இந்த மித்தோட மெயின் சாரமா நான் பாக்குறேன். அப்ப இவர் இந்த மெக்சிகோ ரைட்டர்ஸ் இது எல்லாமே, இந்த ரைட்டிங்ஸ் எல்லாமே என்ன உடைக்குதா, சாத்தரோட கட்டுடைத்தல், இந்த காஃபையோட இதெல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா, இதற்கு முன்னாடி எதுதான் இங்க வந்து ஒரு ஃப்ரேம் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த ஃப்ரேம் யார் போட்டாங்கன்னா ஒரு ரூலிங் கிளாஸ் போட்ட ஃப்ரேம். இது எல்லாத்தையுமே உடைக்கப்பட்டதுதான் இந்த நாவல்களோட தொடர்ச்சி. இதோ சாலிட்யூடு கேப்ரியலோட நூறு வருடங்களின் தனிமை கூட அங்க இருக்கக்கூடிய இனக்குழுக்களோட தொடர்ந்த வரலாறுகள், அவர்கள் எப்படி அந்த பரிணமிச்சு அங்க ஒரு நகரம் எப்படி உருவாகுது, இப்படியான விஷயங்கள் எல்லாமே இதோட கண்டினியூட்டியா வரக்கூடிய விஷயங்கள். அப்போ இந்த ஃபியூகோவோட பாவங்கள் எல்லாமே என்ன பேசுனா அடித்தட்டு மக்களுடைய வாழ்வியலை பேசக்கூடிய நாவல்களா உருப்பெற்றதுதான் இது இவ்வளவு பிரபலமாகிறதுக்கான காரணமா இருக்கு. அதாவது டெமோக்ரட்டைசேஷன், ஜனநாயகப்படுத்தக்கூடிய முதலாளித்துவம் வந்த பிறகு சாதாரண மக்களுடைய வாழ்க்கையை கூட பேசக்கூடிய எழுத்துக்களா வந்து இது பரிணமிக்குது. அப்போ இந்த நாவலோட விஷயம் என்ன, என்ன இதோட மித்து அப்படின்னா, இறந்த பிறகு கூட அந்த பெட்ரோவோட அந்த மித்து, இறந்த பிறகு கூட அங்க இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக போராடுகிறார்கள், அதை வந்து வெளிப்படுத்துறாங்க அப்படின்றதான் இந்த கதையோட ஒரு விஷயமா வந்து நான் பாக்குறேன்.
விட்டு போன ஒரு தகவல் ஒன்று இருக்கு. அந்த கிராமம் ஏன் கைவிடப்பட்ட கிராமமாக இருந்தது இன்னும் அந்த விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். இவனோட மனைவி சூசன்னா இறந்து போன பிறகு இவன் வந்து ஒரு விதமான டிப்ரெஷனில் ஆளான உடனே அந்த கிராமம் அதை வந்து கொண்டாடுறாங்க. நம்ம ஆள் மாட்டிக்கினான், தனியாக சிக்கிக்கிட்டான்னு சொன்னோடனே அவன் ஒய்ஃப் இறந்து போயிட்டான்னு தெரிஞ்சோடனே ஊரில் திருவிழா வந்து கொண்டாடுற மாதிரி இரவும் பகலும் பட்டாசும் வான வேடிக்கையுமா விட்டு ஊருக்குள்ளே விடிவு நடத்தி அவ்வளோ தடபுடலா ஊர்க்காரங்க கொண்டாடுறதை பார்த்த உடனே இவனால் மனசு தாங்கலை. ஊரே தனக்கு எதிராக திரும்பிட்டாங்கன்னு ஒரு எண்ணம் வந்த உடனே இவங்களை எப்படி பழி வாங்குறது? ஊரில் இருக்கிற நிலங்கள்ல முக்கால்வாசி யார் கையில் இருக்குனாங்க, இவங்க இல்லை. அதுலேருந்து அவன் நான் விவசாயமே பண்ண போகிறது இல்லைன்னு விவசாயத்தை அடியோடு நிறுத்தின உடனே இந்த கொமோலா ஜனங்கள் ஒவ்வொருத்தரும் பட்டினியில் சாவாங்க. அப்படிதான் அந்த கிராமம் அழிஞ்சு போனது. அதை அவன் பர்பஸாக செய்வான் பெட்ரோல் பணம். அதை நான் ஒரு பெரிய சுவாரஸ்யத்தில் விட்டுட்டேன். அந்த கிராமம் அழிஞ்சதுக்கு ஒரு காரணம்னா இவனுடைய தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு பழி வாங்குறதா. கிராம ஜனங்கள் என்னுடைய துக்கத்தில் பங்கெடுக்காமல் அவங்க கொண்டாடி தீர்த்தாங்க இல்லையா, அந்த கொண்டாட்டத்தை அவன் வாழ்க்கையில் கடைசியாக இருக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணி இனிமேல் நான் பயிர் பண்ண போறதில்லை அப்படின்னு முடிவெடுத்த பிறகு அந்த விவசாயம் இல்லை, உணவு த உற்பத்தி இல்லை, இந்த ஜனங்கள் பட்டினிலேயே இறந்து போயிடுவாங்க.